பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, புதிய நாளை ஆண்டவர் காண செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றியுள்ள பிள்ளைகளாக இருப்போம். இந்த நிலையில் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது எபிரேயர் அதிகாரம் 13வது அதிகாரத்திலே முதலாவது வசனம், சகோதர சிநேகிதம் நிலைத்திருக்க கடவுது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சகோதர சிநேகிதம் புதிய மொழிபெயர்ப்பில் அழகாக போட்டிருக்கிறது, சகோதர அன்பில் நிலைத்திருங்கள். இன்றைய காலகட்டத்தில் அன்பே இல்லாம போது, அது என்ன சகோதர அன்பு? நமக்கு தோளோடு தோள் கொடுக்க, சகோதரனாக சகோதரியாக. எனக்கு சகோதரன் இல்ல பிரதர், எனக்கு சகோதரி தான் இருக்காங்க. எஸ், அவங்களோடு கூட நீங்க சகோதர அன்போடு கூட, ஒரே ரத்தங்க, சகோதர அன்பு, அந்த அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார். சகோதர சிநேகிதம் நிலைத்திருக்க கடவுது, உங்களில் அந்த சகோதர சிநேகிதம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு அழகாக உணர்த்துகிறார். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யோசிக்க அழைக்கப்படுகிறேன். உலக பிரகாரமான காரியங்களில நான் என் சகோதரனோடு கூட, என் சகோதரியோடு கூட என்னுடைய சொத்து காரியங்களுக்காக நான் சண்டை போடுகிறேனா? இல்லை என்று சொன்னால் உண்மையான அன்போடு கூட விட்டு கொடுத்து, உனக்குத்தானே தேவைப்படுது, சந்தோஷமாக எடுத்துக்கொள் என்று சொல்லி நாம சொல்கிறோமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் எவ்வாறாக இருக்கிறோம்? நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். ஆண்டவர் சகோதர சிநேகிதம் நம்மில் நிலைத்திருக்க கடவுது. அதுதான் ஆண்டவர் விருப்பப்படுகிற காரியமாக இருக்கிறது. விசுவாசிக்கிறீங்களா? சகோதர சிநேகத்தோடு நம்ம வாழலாமா? வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமா ஆண்டவரே, சகோதர அன்பில் நிலைத்திருக்க எங்களை அழைக்கிறீங்க ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். சகோதர அன்போடு கூட ஒருவருக்கு ஒருவர் தாங்கக்கூடிய பிள்ளைகளாக, ஒருவருக்கொருவர் ஏந்தக்கூடிய பிள்ளைகளாக, ஒருவருக்கொருவர் சுமக்கக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சகோதர அன்பு அது எங்கள் நிலைத்திருக்க. ஆமா ஆண்டவரே, எங்களுக்கு எல்லாருக்கும் ஆண்டவரே நல்ல ஒரு சிந்தனைகளை தந்திருக்கிறீங்க. சகோதர அன்பில் நிலைத்திருங்க என்று சொல்லி கட்டளையிட்டு இருக்கிறீங்க. அதன்படியே வாழ்ந்து ஆண்டவரே, ஏதோ உலக பிரகாரமான காரியத்துக்காக நாங்கள் அன்பை செலுத்தி விடாதபடி ஆவிக்குரிய காரியங்களிலும் சரி, சகோதர அன்பில் நாங்கள் நிலைத்திருக்கின்ற பொழுது ஆண்டவரே நம்முடைய நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆண்டவரே, விட்டுக் கொடுத்தல், ஏற்றுக்கொள்ளுதல், பகிர்ந்தளித்தல், சமாதானத்தோடு கூட வாழ்தல். ஆமா ஆண்டவரே, அதுதான் ஆண்டவரே சகோதர அன்பு. அந்த அன்பில் நிலைத்திருக்க எங்களை அழைக்கிறீங்க, அதன்படி வாழவும் எங்களை அழைக்கிறீங்க. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அதன்படி வாழ்ந்து உமக்காக நாங்கள் ஜீவிக்க தேவன் எங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். துதிக்க நமக்கு எல்லாவற்றையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.